ஹரிஹி ஓம். சாந்தாகாரம் புஜகசயனம் பத்மநாபம் சுரேஷம் விஸ்வாதாரம் ககனசதுருஷம் மேகவர்ணம் சுபாங்கம் லக்ஷ்மீகாந்தம் கமலநயனம் யோகிஹிருத்யானகம்யம் வந்தே விஷ்ணும் பவபயஹரம் சர்வலோகைகநாதம். காவேரி விரஜாசய்யம் வைகுண்டம் ரங்கமந்திரம் சா வாசுதேவ ரங்கேஷா பிரத்யக்ஷம் பரமம் பதம் விமானம் பிரணவாகரம் வேதசிருங்கம் மகத்புதம் ஸ்ரீரங்கசாயி பகவான் பிரணவார்த்த பிரகாசகா. எப்படி வைகுந்தத்தில் ஓடுகின்ற அந்த விரஜா நதி தான் காவேரி. வைகுண்டத்தில் விரஜா நதின்னு ஒரு நதி ஓடும், ஒரு புண்ணியமான நதி. அதெல்லாம் நம்ம கண்ணுக்கெல்லாம் எப்போதுமே எட்டாது. அந்த விரஜா நதியோட பிரத்யக்ஷ மறுரூபம்தான் காவேரி. நம்ம ஸ்ரீரங்கத்தில் இப்போ நம்ம தரிசிச்சுட்டு இருக்கிற இந்த ஸ்ரீரங்க விமானமே வைகுந்தம். அந்த வைகுண்டத்தில் வசிக்கிற வாசுதேவனே நம்ம அரங்கன். பிரணவமே விமானம். அந்த விமானத்தோட நான்கு கலசமே நான்கு வேதங்கள். உள்ளே பார்த்தீங்கன்னா அரங்கனே பிரணவாகத்திலே இருக்கிற பரம பரம்பொருள். இன்னைக்கு அத்தியாயன உற்சவத்தில் நாம் முக்கியமாக பார்க்க போகிறது நம்பெருமாளோட நாச்சியார் திருக்கோலம். நாச்சியார் திருக்கோலம்னா என்னென்ன, பெருமாளுக்கு ஒரு சந்தேகம் வந்துதான். பராசுர பட்டர்னு இருக் இருந்தார் ஒருத்தர், ஆழ்வார், அவர் ஒரு ஆச்சாரியன். அந்த பராசுர பட்டர் எப்போதுமே ரங்கநாச்சியார் பக்கத்திலேயே தான் உட்காந்துட்டு இருப்பாராமா, ரங்கநாச்சியாரையே தான் சேவிச்சுட்டு இருப்பாராமா. இதை பார்த்து நம்பெருமாளுக்கு இதாக இருந்துச்சு, என்னடா அது, நீ என் கூடயே தான் இருக்க, ஆனால் எப்போதுமே தாயாரையே சேவிச்சுட்டே இருக்கே, தாயாரே இது பண்ணிகிட்டு இருக்க, தாயார் மேலேயே ரொம்ப பிரீத்தியாக இருக்க, பக்தியாக இருக்க அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் கையம் கொண்டு, நானே இங்கே பாரு ரங்கநாச்சியார் அவதாரத்தில் நானே வரேன் அப்படின்னாராமா. பரவாசு பராசுர பட்டரு வந்தார், பெருமாளை சேவிச்சார். ஆகா, அந்த மோகினி அலங்காரத்தில் அந்த கிளிமாலை என்ன, அந்த திருவடியோட பாதம் அந்த ஜொலிக்கிறது என்ன, அந்த கையை காலை மடக்கிண்டு இப்படி கையை அந்த கால் மேலே வச்சுண்டு அந்த கிளி மாலையும் அந்த சௌரி கொண்டையும் அந்த இதோடு வர்றது என்னன்னா, பராசுர பட்டர் ரொம்ப அப்படியே ஆனந்தமாக பயபக்தியோட அப்படியே மயங்கி பெருமாளை சேவிச்சார். ஆனால் அவருக்கு நம்பெருமாள் முகத்தை பார்த்த உடனே ஒரு சந்தேகம் வந்தது. என்ன சந்தேகம்? பெருமாளே, அலங்காரமும் சரி, சௌரி கொண்டையும் சரி, மாழை ஏலக்காய் ஜடப்பட்ட கிளிமாழை, நீ அடைஞ்சிருக்கிற வைரம் வைடூரியம் எல்லாமே தாயாருக்கு சமமாகவே இருக்குது. ஆனால் அந்த சமத்தில் உன் முகத்தில் தாயாருக்கு உண்டான கருணை இல்லையே. உன் கண்ணில் பார்த்தீங்கன்னா ஒரு கண்ணில் கோபம் இருக்குது, ஒரு கண்ணில் பாசம் இருக்குது. ஆனால் தாயார் கண்ணில் பார்த்தானா ரெண்டு கண்ணுமே ரொம்ப பரிவோட, ரொம்ப பாசத்தோட, ரொம்ப அபயத்தோட, ரொம்ப லக்ஷ்மி கடாட்சத்தோட சாந்தமாக அழகாக இருக்குது. அந்த தாயோரோட கண்ணு உனக்கு அமையவே இல்லையே ரங்கா அப்படின்னு சொல்லிட்டு பராசுர பட்டர் பெருமாள்கிட்ட வியாபிச்சாரமா, அட என்ன கொடுமடா இது, தாயாருக்கு எந்த வித இதுவும் இல்லை, நான் ஒரு பக்கம் கெட்டவங்களை அழிக்கணும், கம்சரம் வதம் பண்ணணும், இன்னொரு பக்கம் ஹிரண்ய கசிபு வாரம் பண்ணணும், இன்னொரு பக்கம் ராவணனை அழிக்கணும், விபீஷணையும் காப்பாற்றணும், ஹிரண்ய கசிபையும் அழிக்கணும், பிரகலாதனையும் காப்பாற்றணும். அதனால் நான் இப்படி தான் இருப்பேன். ஆனால் என்றைக்கும் என்னோட பக்தர்களை நான் என்றைக்கும் கைவிட்டதே இல்லை. சரணம்னு நீ ஒரு தடவை சொன்னாலே போதும், நான் உன்னை கரையேற்றிடுவேன் அப்படின்னு சொல்லிட்டு பெருமாள் சொல்கிறார். இந்த நாச்சியார் திருக்கோலத்தில் இன்னைக்கு நம்ம ஸ்ரீரங்கத்தில் பெருமாள் காலையில் கரெக்டாக இந்தோ கிளம்பிட்டார், புறப்பாடு ஆகிடுத்து. பெருமாள் வெளியே வரும்போது வழக்கம் போல் இந்த பகல் பத்து ஒம்பது திருநாளுமே ஆரம்பிச்சதுலேருந்து ஒம்பது திருநாளுமே காலையில் நேராக போய் அர்ஜுன மண்டபத்தில் உட்காந்துட்டு அரையோட வியாக்கியானம், அரையர் சேவை, அரையரோட அபிநயம், வியாக்கியானம் இதெல்லாம் நல்லா உட்காந்து கேட்டுண்டு அதுக்கப்புறம் வந்து பத்தி உலாத்தி அதுக்கப்புறம் கர்ப்பகிரகம் சேருவான். ஆனால் இன்றைக்கி இந்த வருஷத்துக்கு ஒரு தடவை தானே இந்த நாச்சியார் திருக்கோலம். வருஷத்துக்கு இந்த ஒரு தடவை நாச்சியார் திருக்கோலத்தை நாம் மட்டுமே சேவிக்காமல் உலோகத்தில் உள்ள எல்லா ஜனங்களும் வந்து நம்ம சேவைக்காக காத்துட்ருக்கிறவங்க எல்லாருமே வந்து சேவிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இன்றைக்கி காலையில் ஆறு மணிக்கு கிளம்பியாச்சுன்னா நைட்டு எட்டரை மணி வரைக்கும் முழுக்க முழுக்க சேவை தான். இன்றைக்கி காலையில் வழக்கம் போல் பெருமாள் கர்ப்பகிரகத்துலேருந்து புறப்பாடாயிருவார். ஆயிட்டு நேராக அர்ஜுன மடத்தில் போயிட்டு உட்காந்துருவார். எப்போதுமே பெருமாள் வந்து இன்றைக்கி புறப்பாடெல்லாம் மற்ற புறப்பாடெல்லாம் பார்த்தேன்னா ஒம்பது நாளும் பெருமாள் திருவிச்சிகையிலேருந்து இறங்கி டைரெக்டாக வந்து தோளுக்கினியாலேருந்து புறப்பாடாகி டைரெக்டாக வந்து அர்ஜுன மண்டபத்தில் ஆஸ்தானமாக வீற்றிருப்பார். ஆனால் இன்றைக்கி ஒரு நாள் பார்த்தேன்னா தான் பெருமாள் அந்த பல்லாக்கூடவே உட்காந்துட்டு இருப்பார். நாங்களாம் யோசிப்போம், என்னடா அது பெருமாள் இன்றைக்கி ஒரு நாள் மட்டும் அந்த பல்லாக்கிலேயே உட்காந்துட்டே இருக்கார், அந்த தோளுக்கினியாலோடவே ஏழா ஏழை பண்ணியிருக்காரு அர்ஜுன மண்டபத்தில் அப்படின்னு. என்னன்னு கேட்டால் நாங்களாம் நினச்சிப்போம், பெருமாளுக்கு பக்தனுக்கு ஏதாவது ஒன்று டக்குன்னு உடனே கிளம்பி வரணும். நான் இப்போ அர்ஜுன மண்டபத்தில் இதாக உட்காந்தேன்னா என்னை தோளுக்கிடையால் புறப்பாடு பண்ணி இது பண்ணி வரணும். ஆனால் நான் உங்களுக்கு சேவை சாதிக்கிறதுக்காகவே, உன்னை காப்பாற்றுறதுக்காகவே, உனக்கு அபயம் கொடுக்கறதுக்காகவே நான் தோளுக்கினியால இருப்பேன் அப்படிங்கிற மாதிரியே இது உணர்த்தும். இன்றைக்கி பா இன்றைக்கி பார்த்தீங்கன்னா நேற்றுக்கு மாதிரியே, நேற்றுக்கு முத்துக்குறி அந்த இது மாதிரியே இன்றைக்கி ரெண்டு அறைய சேவை நடக்கும். இன்றைக்கி பெரிய திருமொழியிலிருந்து இரக்கமின்றி பாசுரத்துக்கு அரையர்கள் அபிநய நல்லா பெருமாள் மேலே பக்தியோட வியாக்கியானம் சேவிச்சப்புறம் பெரிய திருமொழி, அப்புறம் திருக்குடுந்தாண்டகம் பாசுரம் இன்றைக்கி முதல் அறைய சேவையில் நடக்கும். அதுக்கப்புறம் முறைய முதல் அறைய சேவையானப்புறம் இரண்டாவது அறைய சேவையில் ராவணவதம். ஏன்னா இன்னையோட பகல் பத்து முடியறது இல்லையா, அதனால இன்னைக்கு அறைய சேவையில் ராவணவதம் எப்படி நடந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு அரையர் வந்து இன்னைக்கு நடத்தி காமிப்பார். தம்பிரான்படி வியாக்கியானங்களை சேவித்து ராம அவதாரத்திலேருந்து ராவண மதம் அரையர் சுவாமிகளை நடித்து காமிச்சு அரையர் சுவாமி பெருமாள்கிட்ட போயிட்டு இன்னைக்கு நம்பெருமாள் நாச்சியார் திருக்கோலத்தால் திருக்கோலத்தில் இருக்கிறனால மாலாய் வந்தரங்கள் மனம் புகழும் நாச்சியார் எண்ணம் பெருமாளோட கொண்டாட்டங்கள்லாம் திவ்ய கொண்டாட்டங்கள்லாம் சொல்லி பெரிய திருமலையில் குன்றமெடுத்து என்ற பாசுரம் அதையும் பாடி திருநெடுந்தாத்தில் திருநெடுந்தாண்டகத்தில் வானவர் தங்கள் கோணும் என்னும் பாசுரமும் அதே மாதிரி அதே திருநெடுங்காந்தத்தை மின்னும் மாமலை தவழும் மேகவண்ணாம் என்ன கடைசி பாட்டும் இன்னியோட சாற்று முறை சாற்று முறைன்னு இன்னியோட முடிப்பா. இன்னைக்கு பகல் பத்து இன்னியோட முடியாது. நாளைக்கு வைகுண்ட ஏகாதசிலேருந்து ரா பத்து ஆரம்பம். ஏன் இதை வந்து பகல் பத்து ரா பத்து அப்படின்னாங்கன்னா இன்னைக்கு பகல் முழுக்க பெருமாள் வந்து காலையிலே அதிகாலையிலே புறப்பாடாகி பகல் முழுக்க பெருமாள் எல்லாருக்கும் சேவை சாதிச்சு அரைய வியாக்கியானங்கள் எல்லாத்தையும் அனுபவிச்சுட்டு சாயந்தரம் உள்ளே போயிடுவார். அந்த ஆரியப்பட்டாளை தாண்டி இந்த இதில் வெளியே வரமாட்டார். இதே ராபத்தில் பார்த்தீங்கன்னா காலை நாளைக்கு ஒரு நாள் வைகுண்ட ஏகாதசி காலையில் அஞ்சரை மணிக்கெலாம் நாலு நாலு மணிக்கெலாம் புறப்பாடாகி அஞ்சரை மணிக்கு வைகுண்ட வாசலை கடந்து அந்த பரமாத்மா நம்ம ஜீவாத்மாவை வைகுண்டத்துக்கு கூட்டிகிட்டு போகிற அந்த ஒரு திருநாள் தான் இந்த வைகுண்ட ஏகாதசி. அப்படி நம்மளை கூட்டிகிட்டு போயிட்டு சாயந்தரம் முழுக்க இதே மாதிரி அரைய சேவையை அங்கே திருக்கொட்டாரம் ஆயிரங்கால் மண்டபத்தில் திருமாமணி மண்டபத்தில் நல்லா ஜம்முன வீற்றிருந்து அர்ஜுன மண்டபத்திலேயாவது ஒரு நூறு பேர் இரநூறு பேர் இல்லை ஐநூறு பேர் தான் சேவிக்க முடியும். திருமாமணி மண்டபத்திலேருந்து உட்காந்து சேவிச்சா பெருமாளை மினிமம் ஒரு ஐயாயிரம் பேரையாவது சேவிக்கலாம். ஸோ பெருமாளுக்கு எப்படின்னா நம்ம பெருமாள் எப்படின்னா அவருக்கு வந்து கோவிலுக்குள்ளேயே உட்காந்துட்டா முகம் வாடி போயிடும். அவருக்கு வந்து ஜனங்களை பார்க்காட்டி அவர் முகம் வந்து வாடி போயிடும். அடடா இன்றைக்கி ஜனங்கள் இல்லையேன்னு பார்த்தீங்கன்னா அந்த பெருமாள் உத்து முகத்தை முகத்தை மட்டும் உத்து பார்த்தீங்கன்னா அப்படியே ரொம்ப வாடி போயிருக்கும். என்னைக்கிடா அந்த ஆரியப்பட்டால் வாசலை விட்டு வெளியே வரும்போது அவர் முகத்தை பார்த்தீங்கன்னா அந்த சிரிப்பு த தெரியும் பெருமாளோட முகத்தில். நல்லா பார்த்தீங்கன்னா அந்த கண்ணக்குழி அப்படியே வந்து இந்த திருஷ்டி பொட்டு அந்த கண்ணக்குழியோட அந்த கஸ்தூரி சாத்திட்டு இருக்க அழகும் ஆஹா ஆஹா. இதை வந்து எப்படி சொல்கிறதுன்னா நாம் எல்லாரும் பெருமாளை சேவிச்ச அப்புறம் இது வேணும், அந்த இது வேணும், இந்த வரம் வேணும், அந்த இது வேணும், காசு வேணும், பணம் வேணும், உடம்புல உள்ள வியாதி இதாகணும், பிள்ளைங்க படி சரியாக படிக்கணும், இந்த இது பண்ணணும், அப்படி இப்படிம்பா. நீங்கள் அதெல்லாம் எதுவுமே பண்ண வேணாம். உங்கள் வேண்டுதலே எதுவுமே வேணாம். பெருமாளை கண்ணால் சேவிங்க, அவன் திருவடியிலேருந்து சேவிங்கோ, பெருமாள் திருவடியிலேருந்து சேவிங்கோ. இன்றைக்கி பெருமாள் திருவடியை சேவிச்சேன்னா அந்த திருவடிக்கு கீழே அழகாக அந்த முல்லைப்பூவை நல்லா சுற்றி ஒரு ரவுண்டாக ஒரு பால் மாதிரி ஒரு மெத்தை மாதிரி சுற்றி அந்த முல்லைப்பூக்கு மேலே சுவாமியோட திருப்பாதத்தை வச்சு அப்படி ஜம்முன்னு அந்த கையை அப்படி மடக்கி வச்சுட்டு ஒரு பொம்மநாட்டி எப்படி உட்காந்துருப்பாளோ அதே மாதிரியே ஜம்முன்னு ஒரு ஒரு மணப்பெண் கோலத்தில் பெருமாள் இன்னைக்கு சேவை சாதிப்பார். இந்த சேவையை சா சேவிக்கிறதுங்கிறது பெருமாள் நமக்கெல்லாம் கொடுத்த ஒரு பாக்கியம்.
பெருமாள் நமக்கெல்லாம் ஒரு கொடுத்த அந்த பாக்கியம். அதே மாதிரி இன்றைக்கி அந்த காலையில் சாயந்தரம் அந்த இதெல்லாம் ஆனதுக்கப்புறம் ஆழ்வார் இன்னைக்கு சாரி அரையர் இன்றைக்கி நேற்றுக்கு மாதிரியே இன்றைக்கும் அரையர் கையால் சடாரி எல்லா ஜனங்களுக்கும் இன்றைக்கி சடாரியும் தீர்த்தமும் ஆழ்வார் அரையர் வந்து அரையர் கையால் இன்றைக்கி நாம் வாங்கிக்கலாம். இன்றைக்கி கிளிமாலையை சாத்திக்கிட்டு கருட மண்டபத்தில் இன்றைக்கி நேராக வருவார். கருட மண்டபத்தில் நேராக வருவாரா? வரமாட்டார். கருட மண்டபத்திலேருந்து ஆலிநாடான் திருச்சுற்று அப்படிம்பாங்க. ஆலிநாடான் திருச்சுற்றுன்னு என்னது? நம்ம ஆரியப்பட்டாள் வாசல்லேருந்து வலதுபுறமாக நம்ம கொட்டாரம், மேலப்பட்டாபிராமன் சன்னதி, மணல்வெளி, அங்கெல்லாம் அப்படியே நிதானமாக ஒய்யாரமாக அந்த நாதஸ்வர மேளம், நாதஸ்வர மேளத்தையே கேட்டுண்டு அப்படியே ஜனங்களை சுற்றி அந்த பத்தி உலாத்தல் மாதிரி அப்படியே ஜனங்களை படை சூழ அப்படியே எல்லாரையும் சேவிச்சு எல்லாருக்கும் அருள் புரிஞ்சு அப்படியே இந்த மணல் வழியை சுற்றிண்டு நேராக வந்து கருட மண்டபத்துக்கு வந்துடுவார். கருட மண்டபத்துக்கு வந்தப்புறம் இந்த ஒம்பது நாளும் ஆழ்வார்கள் வந்து பெருமாளுக்கு இது பண்ணியிருக்கா இல்லையா, இன்னைக்கு ஆழ்வாருக்கு மரியாதை செய்வாங்க. பகல் பத்து மரியாதை. பகல் பத்து மரியாதைன்னா என்ன பண்ணுவாங்க? கோவிலோட கணக்கு பிள்ளை ஆர் இப்போ இருக்கிற பண்டாரி அவங்க சர்வாங்க மோகன கை கூலி அப்படின்னு எந்திரிச்சு சுவாமி முன்னாடி கணக்கு படிப்பார். அப்புறம் எல்லா ஆழ்வார்களுக்கும் எல்லா ஆச்சாரியர்களுக்கும் ஒரு உத்திரியம், அதாவது வஸ்திரம் போட்டு பெருமாளோட ஸ்ரீபடி சந்தனமும் சடகோபமும் இன்றைக்கி எல்லா ஆழ்வாருக்கும் இன்றைக்கி இதாகும், மரியாதை ஆகும். இன்றைக்கி பெரிய திருமொழி சாற்றுமுறை எல்லா ஆச்சாரியனுக்கும் பகுமானம், பகுமானங்கிற சுவாமியோட நம்பெருமாளோட பிரசாதமே இது பண்ணி அரையர்களுக்கும் தீர்த்தம், சந்தனம், பரிவட்டம் எல்லாமே இது பண்ணி சடாரி சாயிச்சு. அதுக்கப்புறம் சுக்கிரவார பண்டாரிக்கு சேவை செய்து நம்பெருமாள் அதே ஒரு படியேற்ற சேவையோட நம்பெருமாள் உள்ளே போவார். எப்படி உள்ளே போவார்? இன்றைக்கி படியேற்ற சேவையில் எப்போதுமே நீங்கள் பார்த்தீங்கன்னா அந்த பஞ்சவாத்தியம்னு ஒன்று இருக்கும். அந்த பஞ்சவாத்தியம் அந்த நீங்கள் நேரில் அதை கேட்டால் தான் தெரியும். அந்த சந்தர்ப்பம் படி ஏறும்போது பெருமாள் படி ஏறும்போது அவர் மேலே போடுற அந்த உதிரிப்பூ, அந்த உதிரிப்பூவும் கூடவே கொஞ்சம் பச்சைக்கருப்பூவும் சேர்ந்து அந்த பெருமாள் ஏறும்போது அப்படியே அந்த அழகாக பார்த்தீங்கன்னா அப்படியே ஆடிண்டு ஆடிண்டு. இப்போ நம்ம சின்ன குழந்தைங்கள்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு மலை மேலேயோ இல்லை ஒரு நம்ம வீட்டில் இருக்கிற மாடிப்படி மேலேயோ எப்படி ஏறுங்க, நம்மளை மாதிரி கைப்பிடிச்சி இந்த பிடிச்சி பிடிச்செல்லாம் ஏறாதுல்ல, இப்படி இப்படின்னு ஆடிண்டே ஏறுவாள். பெருமாள் அப்படியே ஆடிண்டே ரெண்டு பக்கமும், இந்த பக்கம் வலது அந்த பக்கம் இது, அப்படியே அந்த அரையர் வந்து இது பண்ணுவார். அரையர் சேவையோடு அப்படியே அந்த இது மேலே ஏறி அப்படி திரும்பியும் மேற்கு பக்கமாக நின்று வந்திருக்கிற ஜனங்களுக்கு திருவந்திக்காப்பு சேவை கொடுத்து டைரெக்டாக உள்ளே போயிடுவார். இன்றைக்கி உள்ளே போனதுக்கப்புறம் இன்றைக்கி பெருமாளுக்கு நாளைக்கு காலையில் வைகுண்ட ஏகாதசி சிறப்பாக என்ன நடக்கும்னா, காலையில் பெருமாளுக்கு ரெண்டு மணிக்கெலாம் எந்திரிச்சுருவார் பாவம். ரெண்டு மணிக்கெலாம் எந்திரிச்சிட்டு காலையிலேயே டிஃபன், அதாவது காலையிலேயே தளிகை ஆகி அதுக்கப்புறம் வேத விண்ணப்பம், அதுக்கப்புறம் எல்லாமே ஆகி ரத்தனங்கி சாத்தின்ட்டு காலையில் விடிய காலையில் வெளியே வருவார் பாருங்கோ. நாளைக்கு வரும்போது மட்டும் இந்த மேளம் நாதஸ்வரம் அந்த இது எதுவுமே இருக்காது. ஒன்லி எக்காலம். அந்த எக்காலத்தை முதற்கொண்டு அந்த வெறும் இந்த எக்கால சவுண்டோடு அப்படியே பெருமாள் வெளியே வருவார் ரத்னங்கியை சாத்தின்ட்டு. இந்த ஸ்ரீரங்கத்தில் நாம் வந்து இந்த இவ்வளோ அவ்வளவுக்கு நம்ம பெருமாளை வந்து அனுபவிக்கணும்னா நாம் பெருமாளை கண் திறந்து மனசுக்குள்ள மூளைக்குள்ள எந்த வேண்டுதலுமே இல்லாமல் பெருமாளை கண் குளிர சேவிக்கணும். எப்படி சேவிக்கணும்? அவனோட ஒவ்வொரு ஆபரணத்தையும் சேவிக்கணும், அவனோட மாலையை சேவிக்கணும், அவரோட அலங்காரத்தை சேவிக்கணும், அவரோட பரிவாரத்தை சேவிக்கணும். பரிவாரத்தை என்ன, இப்போ யார் ஏழை பண்ணிட்டு வரா, எப்படி வரா, சாத்தாத வைஷ்ணவா கட்டியம் எப்படி சொல்கிறா, பெருமாள் புறப்பாடுங்கும்போது எப்படி கட்டியம் சொல்கிறா, பெருமாள் படியேற்றும் போது ஒரு ச நிசப்தமாக எந்த வித சப்தமும் இல்லாமல் நிசப்தமாக அந்த அரையோட அந்த தாளத்துக்கு ஏற்ற மாதிரி எப்படி படி ஏறுறார், அதை நாம் அனுபவிச்சோன்னாலே நம்ம கண்ணுலேருந்து ஆட்டோமேட்டிக்காகவே தண்ணி வந்துடும். அந்த அளவுக்கு பெருமாளோட இது. இந்த பெருமாள் வந்து பேசும் பெருமாள் அப்படிம்பாங்க. பேசும் பெருமாள்னு பேசும் பெருமாள்னா நம்ம என்னமோ இது சொன்னாலும் அவர் வந்து இந்த இது பண்ணுவார்.